இங்க எல்லாரும் உங்களை நல்லா பாத்துக்கிறாங்களா?
நல்லா பாத்துக்கிறாங்க.
உங்களுக்கு அந்த வீட்ல இருக்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ், அந்த கம்ஃபர்ட் உங்களுக்கு இங்க இருக்கா?
இருக்கு.
இருக்கா?
ஆமா.
அதையும் ஒரு சிரிப்போடுவா.
எங்க வீட்டுல எங்க பையனுங்க ரெண்டு பேர், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க.
ம்.
இன்னொரு ரெண்டு பையனும், மூணு பையன் ஒரு பொண்ணு. ரெண்டு பையன் இறந்து போயிட்டான். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. எங்க பொண்ணு வீட்லயும் என்ன இருக்க சொன்னாங்க. ஒரு வாரம் இருந்தேன். எங்க பையன் வீட்டுல ஒரு வீடு தனியா கட்டி வச்சிருக்கான். அவன் தாம்பரத்துல இருக்கான்.
ம்.
அவன் பெரிய வீடு கட்டி வச்சிருக்கான். அம்மாவுக்குன்னு ஒரு போர்ஷன் கட்டி வச்சிருக்கான். வச்சுட்டு வாமா அங்க வந்து இருமா, அங்க வந்து இருமான்னு என்னைய வந்து கூப்பிட்டான். நான் இங்க வந்து எங்க பொண்ணு நீ இங்க ஒரு வாரம் இருந்துக்க, நான் அப்புறம் தம்பிகிட்ட சொல்லி அங்க கொஞ்சம் அனுப்பிவிட்டேன்னு இங்க விட்டுட்டு போனான். உடனே அவன் வந்தான். அவன் வந்து என்னைய கூப்பிட்டான். நான் சொன்னேன், இங்க பார்த்துட்டு எனக்கு இங்கதான் பிடிச்சிருக்கு, நான் இங்கதான் இருப்பேன், நான் போக மாட்டேன்ட்டேன்.
அப்ப நீங்க தான் போலியா உங்க பையன் கூப்பிட்டு?
எங்க பையன் கூப்பிட்டான், நான் வரமாட்டேன், எனக்கு இங்க நல்லா பிடிச்சிருக்கு. வேலை வேலைக்கு தூங்கினா கூட எழுப்பி சாப்பாடு தருவாங்க, எந்திரிச்சு உடனே டீ தருவாங்க.
ம்.
ஒன்னும் கேட்க மாட்டாங்க. ஒரு வேலை நீ செஞ்சியா செய்யாது கேட்க மாட்டேன், ஒரு வேலை செய்ய சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் இப்படிப்பட்ட இடம் கிடைக்காதுமா, கடவுளுக்கு நன்றி சொல்லலாம்.
<laughs>
அப்படி நான் வரலப்பா, அங்க வந்தாக்கி நீ வேலைக்கு போயிருவா, அவ மட்டும் உட்காந்துருப்பா, பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி போச்சு, நான் ஒரு மூலையில உட்காந்துருக்கணும், எனக்கு நல்லா இருக்கு. ஏற்கனவே இங்க இருந்த இடம் பக்கத்துல பாரதியார் தெருவுல. அதனால எங்களுக்கு இங்க நம்ம சொந்த வீடெல்லாம் இருந்து எல்லாம் சேர்த்து எல்லாம் போச்சு. அப்புறம் நாங்க இப்போ பொண்ணு வீட்டுல இருந்தாலும் மாமியார் எல்லாம் இருக்காங்க. அங்க வந்தாலும் நீ வேலைக்கு போயிருவா, அவ வேலையை பார்த்துட்டு உட்காந்துருப்பா, நான் அப்படியே உட்காந்துருக்கணும். இங்க எனக்கு நல்லா இருக்கு. இங்க நாலு ஒரு பழகிறது பேசுறது, இவங்க பிள்ளைங்க ரெண்டும் தான்.
ம்.
பொண்ணு அனிதா எங்கம்மா போயிருக்கா? அனிதா ஸ்கூலுக்கா போயிருக்கா? என்ன வரல.
ம்.
அந்த பொண்ணு இந்த பையன் இவங்களோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால நான் அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
<laughs>
அவங்களும் அவ்வளவு அழகா பாத்துக்கிறாங்க. அப்படி ஒரு இடம் கிடைக்காது. அதனால சந்தோஷமா இருக்கேன் நான்.
ம். அப்ப உங்க பசங்க உங்களை வந்து வீட்டுல இருங்கன்னு சொல்லி நீங்க தான் உங்க விருப்பம் படி இங்க வந்திருக்கீங்க.
ஆமா,
ஓகே, ரொம்ப thanks aunty, நாங்க கேட்டதுக்கு எங்க கூட நீங்க பேசுனதுக்கு.
ரொம்ப நன்றி.
ஓகே, நாங்களும் வந்திருக்கோம். எங்கெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
நல்லா பிடிச்சிருக்கு. நீ அந்த ரெண்டு நாள் இருந்துட்டு போயா.
<laughs> அதுக்கு என்ன, வந்து ஒரு நாள் இருக்கேன்.
ஒரு நாள் வந்து இருந்துட்டு வா.
நீங்களும் வாங்க எங்க வீட்டுக்கு, நான் கூட்டு போறேன்.
ஆனா ஒரு நாள் தான் இருப்பேன்.
ஓ, திரும்பி இங்க வந்துடணுமா உங்களுக்கு? சரி அக்கா, அப்படி என்னக்கா பண்ணீங்க நீங்க?
வேற எங்கேயும் நான் இருக்க மாட்டேன்.
எங்க வீட்டுல கூட ஒரு நாள் தான் இருப்பேன்றாங்க.
எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
எனக்கு வேற எங்க போனாலும் இது மாதிரி இருக்காதுன்னு ஒரு மனசுல வர நிம்மதி. ஜெபம் பண்றது, அவங்க காலையில மத்தியானத்துல வெள்ளிக்கிழமை எல்லாம் என்ன நேரம் ஜெபம் பண்றது.
<laughs> ம்.
எனக்கு கண்ணுல நான் தெரியாமலே தண்ணி கொட்டுது,
ஓ, எல்லாரும் எமோஷனல்ல வந்தது உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சா?
தன்னாலே கண்ணீர் கொட்டுதுமா. எல்லாம் வந்து ஜெபம் செய்யறது எல்லாம் நல்லா இருக்கு.
ம்.
எனக்கு பிள்ளைங்க எல்லாம் நல்ல பிள்ளைங்க, எல்லாரும் நல்லா இருக்கும்.
ம்.
எனக்கு இங்க இருந்து போறதுக்கு இஷ்டம் இல்லை.
சரிங்க பாட்டி. சரி, அப்ப நான் வந்து அடிக்கடிக்கு உங்களை பாத்துக்கிறேன்.
சந்தோஷம்,
<laughs> ஓகே.
நல்லா இருக்கணும். அடிக்கடி வரணும்.
சரிங்க பாட்டி.